விருது விழாவின் முதல் அங்கமாக வல்லினம் விருதின் சிறப்புகள் குறித்தும் ஐயா PM மூர்த்தி அவர்கள் இவ்விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டது குறித்தும் உரையாற்ற வல்லினத்தின் தோற்றுனர் எழுத்தாளர் ம.நவீன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு அறிவிப்பாளர் சொன்னது போல 2015ஆம் ஆண்டில் வல்லினம் விருதை நாங்கள் உருவாக்கினோம். அப்பொழுது இருந்த வல்லினம் குழு வல்லினம் விருதை உருவாக்கியது. வல்லினம் விருது உருவாக்கப்பட்ட போதே அதற்கான வரையறைகளை திட்டவட்டமாக நாங்கள் வகுத்து கொண்டோம். முதலாவது, இந்த வல்லினம் விருதை பெறுபவர் கலை இலக்கிய பண்பாட்டு ரீதியில் முதன்மையான பங்களிப்பை வழங்குபவராக இருக்க வேண்டும். முதன்மையான பங்களிப்பு என்றால் ஒன்று ரெண்டு நாவலை எழுதுறதில்லை, இடைவிடாமல் தொடர்ச்சியாக கலை இலக்கிய பண்பாட்டில் யார் செயல்படுகிறார்களோ அவர்களை கவனப்படுத்துவதற்காக இந்த விருது வழங்கப்படலாம் என்று முடிவெடுத்தோம். ஆனால் செயல்பட்டால் மட்டும் போதாது, அந்த செயல் வழியாக ஒரு சமூகத்தில் ஆக்ககரமான விளைவுகள் நிகழ்ந்திருந்தால் மட்டுமே அவரை ஆளுமை என்று நாங்கள் நம்புகிறோம். அவ்வகையில் சற்று முன்பு அறிவிப்பாளர் சொன்னது போல் அந்த வரிசையை நீங்கள் பார்த்தாலே உங்களால் விளங்கிக்க முடியும் எந்த அளவில் ஒரு ஆளுமையை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் என்பது. இரண்டாவது விஷயம், அப்படி ஒரு விருதை வழங்கும்போது அந்த விருதின் அரங்கில் அமர்ந்திருப்பவர்கள் வழியாகவே அந்த விருது மேன்மை அடைகிறது என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கு பொதுவாக விருதை வழங்கும்போது விருதை கொடுப்பவர்கள் அரசியல் பின்புலத்தில் உள்ளவர்களாக இருப்பதை பார்க்கும்போது அது அந்த மேன்மைக்கான தடையோ என்று எனக்கு தோன்றுகிறது. ஆனால் அப்படி அல்லாமல் திரு PM மூர்த்தி அவர்களுக்கு விருதை வழங்கும்போது அவர் குறித்து நன்கு அறிந்தவர்கள் இந்த மேடையில் இருப்பது, அவர் குறித்து பேசுவது என்பது அவரது பெருமையை மேலும் மேன்மையடை செய்யும் என்பதால் அவருடன் இளம் வயது முதலே பயணம் வந்த முனைவர் எம் குமரன் அவர்களை, எஸ் குமரன் அவர்களை பேசுவதற்கு அழைத்திருந்தோம். அதுபோல தனக்கு வழிகாட்டி என்று திரு PM மூர்த்தி அவர்கள் அடிக்கடி சொல்லும் ஐயா சகாதேவன் அவர்களையும் அவரோடு இணையாக இணைந்து தேர்வு வாரியத்திலும் கல்வி பின்புலத்திலும் செயல்படும் ஆசிரியர் கோபாலன் அவர்களையும் இந்த அரங்கில் பேசுவதற்கு அழைத்திருந்தோம். அது மட்டுமல்லாமல் அதற்கு முத்தாய்ப்பாக மிகச்சிறந்த ஆளுமையின் வழியாகவே அந்த விருதை அவர் கைகளில் வழங்க வேண்டும் என்று முடிவெடுத்தோம்.
திரு மூர்த்தி அவர்கள் ஒரு கல்வியாளர், ஒரு ஆசிரியராக இருந்தவர், இலக்கியம் இந்த நாட்டில் வளர்வதற்காக இடைவிடாது பணி செய்பவர். அவ்வகையில் ஒரு ஆசிரியராகவும், தமிழ் ஆசிரியராகவும், ஒரு முனைவராகவும், கல்வியாளராகவும், அதே சமயத்தில் தமிழில் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் இன்று அறியப்பட்ட எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வரவழைத்தோம். அவ்வகையில் அவரது வருகை இந்த நிகழ்ச்சியை மேலும் பெருமையடைய செய்கிறது. பிறகு இந்த விருது விழாவை வடிவமைக்கும் போது இந்த விருது ஒரு நிகழ்ச்சியின் துணை நிகழ்ச்சியாக இருக்கக்கூடாது, ஒரு துணை அங்கமாக இருக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தோம். அதாவது பொதுவாக இன்றைக்கு விருது எப்படி ஆயிடுச்சுனாக்கா, ஒரு நிகழ்ச்சி 2 மணி நேர நிகழ்ச்சியில் ஒரு 15 நிமிடம் மட்டும் கூப்பிட்டு மாலை பொன்னாரெலாம் போட்டு உட்கார வச்சு படம் பிடிப்பது அல்ல விருது. விருது என்பது ஒரு ஆளுமை குறித்த விரிவான அறிமுகத்தை ஏற்படுத்துவது. எனவே விருது விழா என்பது விருது விழா மட்டும்தான், அதில் ஒரு இணை அங்கமாக இருக்கக்கூடாது என்பதை முடிவெடுத்தோம். ஒருவருக்கு மட்டுமே விருது வழங்க வேண்டும். ஒரு 4-5 பேருக்கு விருது வழங்காமல் ஒருவரை குறித்து அவர் குறித்த ஒரு உரையாடலை ஏற்படுத்துவதாக ஒருவருக்கு மட்டுமே விருது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தோம். இந்த விருது வழங்கும்போது விருது நிகழ்ச்சிக்கு முன்பும் விருது நிகழ்ச்சிக்கு பின்புமான ஒரு நகர்ச்சி இருக்க வேண்டும் என்று முதல் விருது விழா தொடங்கியே 2015 ஆ. ரங்கசாமிக்கு விருது வழங்கப்பட்டது தொடங்கியே விருது விழாவுக்கு முன்பே 2 மாதங்களுக்கு முன்பே விருது பெறக்கூடிய ஆளுமை யார், அவருக்கு ஏன் விருது வழங்கப்படுகின்றது, அவர் எந்த வகையில் முக்கியமானவர் என்ற தொடர்ந்து எழுத்துக்கள் மூலமாக, கட்டுரைகள் மூலமாக ஊடகங்களில் அவரை கவனப்படுத்தினோம். விருது விழாவுக்கு பிறகும் அந்த ஆளுமையை சமூகத்தின் மத்தியில் எடுத்துச் செல்ல வேண்டிய கட்டாயம் உண்டு. எனவே அந்த ஆளுமைகள் குறித்த புத்தகத்தையும் அல்லது அவர்கள் எழுதிய புத்தகத்தையும் அந்த நிகழ்ச்சியிலேயே வெளியீடு செய்தோம். உதாரணத்துக்கு ரங்கசாமி அவர்களுக்கு விருது வழங்கும்போது சிவகங்கை தொடங்கி சீசங்காங் வரை என்ற அவரது சுய வாழ்க்கை வரலாற்று நூலை வெளியீடு செய்தோம். இன்றைக்கு அவர் இல்லை, ஆனாலும் ரங்கசாமி குறித்து விரிவாக அறிந்து கொள்வதற்கு அந்த நூல் ஒரு ஆவணமாக இருக்கிறது. அதுபோல் சைபீர் முகமதுக்கு விருது வழங்கும்போது அவர் தென்றல் இதழில் நாவலாக எழுதிய அக்னி வளையங்கள் என்ற நாவலை நூலாக வெளியீடு செய்தோம். அவர் எழுதியதை காட்டிலும் விரிவாக்கி ஒரு சிறந்த நாவலாக வெளியீடு செய்தோம். இப்படி ஒரு விருது வழங்குதல் என்பது விருது வழங்குதல் மட்டுமல்ல. இன்றைக்கி விருதை யாரும் யாருக்கும் வழங்கலாம். இன்றைக்கி இங்கே இருக்கிற யாருக்கிட்டையோ ஒரு 10,000 ரிங்கிட் இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஒரு ஆளை அறிவித்து யாரோ ஒரு தலைவரை கூப்பிட்டு விருது வழங்குவது என்பது அது விருது அல்ல. விருதுக்கு முன்பு ஒருவருக்கு என்ன செய்ய வேண்டுமோ, எப்படி கவனப்படுத்த வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். அதுபோல விருதுக்கு பிறகும் இளம் தலைமுறை மத்தியில் அவருக்கு ஏன் விருது வழங்கப்படுகிறது என்ற நியாயம் கற்பிக்கப்பட வேண்டும்.
ஏன் இத்தகைய விருதுகள் வழங்கப்படும்? இவ்வளவு மெனக்கெட்டு, அது ஒரு சடங்கு தானே, நம்ம அழைத்துட்டு ஒருத்தவங்களுக்கு விருது கொடுத்து போகலாமே, ஏன் இவ்வளவு மெனக்கெடணும் என்றால், ஒன்றாவது, ஒரு ஆளுமை எனப்படுபவர்கள் ஒருவர் அல்ல, அவர் ஒரு நீண்ட மரபின் தொடர்ச்சி. அந்த நீண்ட மரபின் தொடர்ச்சி எப்படி உருவாகி வந்திருக்கிறது என்பதை இளம் தலைமுறைக்கு காட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. உதாரணமாக ஒன்று சொல்லலாம். அண்மையில் கோகுல் என்ற ஒரு இளைஞன் ரா. தண்டாயுதம் அவர்களின் நாட்டுப்புற பாடல்களை ஒளி வடிவாக எடுத்து வரும் முயற்சியில் வந்து ஈடுபட்டிருந்தார். அப்போ அந்த முயற்சி பற்றி டாக்டர் சண்முக சிவாட்ட நான் சொல்லும்போது சொன்னேன், 1970களில் ரா. தண்டாயுதம் அவர்கள் எடுத்த ஒரு முயற்சி ஒரு 50 ஆண்டுகள் கழித்து அதற்கு மாற்று வடிவம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒரு இளைஞனுக்கு எப்படி வந்தது? இது இங்கே ஒரு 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 வித்தை, ஒரு மேஜிக் நடக்குதுல்ல, அந்த மேஜிக்கோடைய பெயர் என்ன? ஏன் அவர் அதை செய்யணும்? 50 ஆண்டுகளுக்கு பிறகு இத்தனைக்கும் கோகுல் வந்து ஒரு திரைப்படம் இயக்கத்துக்கான ஒரு பணியை செய்யும்போது தற்செயலாக அவர் கண்ணில் அந்த நாட்டுப்புற பாடல்கள் பட்டு அந்த நாட்டுப்புற பாடல்களுக்கு ஒளி வடிவம் கொடுக்கக்கூடிய இன்னொரு பணியை செய்கிறார். இதன் வழியாக அந்த நாட்டுப்புற பாடல்களின் ஆயுள் இன்னும் ஒரு 50 ஆண்டுகளுக்கு நீண்டு செல்வதற்கான வாய்ப்பு உண்டு. எத்தனை பேர் இந்த அரங்கில் அந்த புத்தகத்தை பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. இந்த மேஜிக் எங்கே நடக்குது, ஏன் வந்து திடீர்னு அவருக்கு தோணுது அப்படின்னு கேட்டேன். இதற்கு திட்டவட்டமாக சில பதில்களை சொல்லலாம். ஆனால் கலை அல்லது தத்துவம் அல்லது ஆன்மீகத்துக்கு திட்டவட்டமான பதில்கள் இல்லைன்னு நினைக்கிறேன். எப்பொழுதுமே நேர்மறையான முயற்சிகள் ஒரு இடத்துல வந்து நிற்கிறது இல்லை, அது தொடர்ந்து அந்த முயற்சியை நகர்த்துவதற்கான இன்னொரு ஆளுமைக்காக காத்துக்கிட்டே இருக்குது அப்படி தான் நான் நம்புகிறேன். சரியான ஆட்கள் வரும்போது அவர்கள் வழியாக அந்த முயற்சியை அது நிகழ்த்தி கொள்கிறது. நான் சுவாமிகிட்ட கேட்பேன், சுவாமி வந்து சுங்கைக்கோப்பில் ஒரு பெரிய மலையில் ஆசிரமம் கட்டியிருக்கிறாரு, சுவாமி உங்களுக்கு பிறகு யார் இதை இது பண்ணுவா அப்படின்னு கேட்பேன். தெரியல, அப்படிலாம் கேட்கும்போது ஒரு வேளை இவன் பிளான் பண்ணுறானோ மடாதிபதியை வரத்துக்கு நினைப்பாரா தெரியல. கேட்பேன், அதை பற்றி எனக்கு என்ன கவலைன்னு சொல்லுவார். ஒரு ஆன்மீகவாதியின் குரல் அப்படித்தான் இருக்கும். ஏனென்றால் என்றைக்குமே நேர்மறையான செயல்கள் அது தன்னுடைய அலைகள் மூலமாக இன்னொரு நபரை தானாக கண்டடைந்து கொள்ளும். அதை நினச்சி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு பிறகு யார் செய்வான்ற கவலைப்பட வேண்டியதில்லை. நம்முடைய வேலை நம்முடைய காரியங்களை செய்து மட்டும்தான். இதை யார் செய்வா அப்படின்ற கேள்வி அவசியமற்றது. அந்த வகையில் மூர்த்தி அவர்கள் செய்துள்ள பணி என்பதை நான் கோ சாரங்கபாணியின் தொடர்ச்சி என்று நினைக்கிறேன். 1950களில் அவர் சிறுவர்களுக்கான ஒரு இலக்கியம் இந்த நாட்டில் உருவாக வேண்டும் என்று மாணவர் மணிமன்றம் என்ற ஒன்றை தோற்றுவித்தார். அப்பொழுது அவர் கையில் பத்திரிகை இருந்தது. பத்திரிகையின் வழியாக அதை செய்தார். அதற்கு பிறகு அதை ஒரு பெரிய இயக்கமாக முன்னெடுத்தவர்களை நம்மால் பார்க்க முடியாது. ஆனால் அப்படியான முயற்சி நீர்த்து போய்விடுமா என்றால் நீர்த்து போகாது. அது என்றைக்குமே இருக்கும். சரியான நபர் மூர்த்தி போன்ற ஒருவர் வரும்போது அவர் வழியாக அது தன்னை நிகழ்த்தி கொள்கிறது என்று பார்க்கிறேன். இப்படி ஒரு மரபின் தொடர்ச்சி இருக்குல்ல, ஒவ்வொரு நல்ல முயற்சியும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். உங்களுடைய காலகட்டத்தில், என்னுடைய காலகட்டத்திலேயே எத்தனையோ பிரம்மாண்ட முயற்சிகள், பெரிய பெரிய அரசியல்வாதிகளை கோடிக்கணக்கில் காசு கொட்டி இந்த நாட்டில் செஞ்ச நிகழ்ச்சிகளுக்கு இன்றைக்கு வரலாற்றில் இடமே இல்லை. நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம். அதை தொடர்வதற்கான ஆட்கள் இன்று இல்லை. அதை மறந்து போயிருப்போம். அந்த நேரத்தில் அதை நாளிதழில் பிரம்மாண்டப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் ஆத்மார்த்தமாக ஒருவர் சமூகத்துக்காக நேர்மறையாக செய்யக்கூடிய ஒரு செயல்கள் என்றைக்குமே அழிவதில்லை. அதை தொடர்ந்து முன்னெடுப்பதற்காக அடுத்த அடுத்த தலைமுறைகள் வந்துகிட்டு இருப்பாங்க. மூன்றாவதாக, ஏன் இந்த விருதை ஐயா PM மூர்த்தி அவர்களுக்கு வழங்குகிறோம் என்பது குறித்து விரிவாக பேசலாம். அதை பேசுவதற்குத்தான் இங்கே முக்கியமான ஆளுமைகள் வந்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு எழுத்தாளனாக நான் திரு PM மூர்த்தி அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளது. ஒரு தலைமுறை எழுத்தாளர்கள் இந்த நாட்டில் உருவாக அவரே பிரதான காரணம். இன்றைக்கு அரவிந்த் போன்ற எழுத்தாளர்களோ அல்லது ஷர்வின் போன்ற எழுத்தாளர்களோ அல்லது இந்த தலைமுறையில் ஒரு 30களில் எந்த எழுத்தாளர் இருந்தாலும் அவர் ஏதோ ஒரு வகையில் தன்னை புனைவுடன் பிணைத்து கொள்ள, படைப்பு இலக்கியத்துடன் பிணைத்துக் கொள்வதற்கு மூர்த்தி அவர்களே காரணமாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் முன்னெடுத்த செயல்களே காரணமாக இருந்திருக்கிறது. இப்படி புதுமைகளை செய்வதற்கு ஏற்கனவே உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பை மீற வேண்டிய கட்டாயம் உள்ளது. மூர்த்தி அவர்கள் தேர்வாரிய அதிகாரியாக அதை செய்யவில்லை. அந்த பதவியை பயன்படுத்தி கொண்டார். பயன்படுத்தி கொண்டு அவர் ஆற்றிய செயல்கள் தான் இன்று போற்றப்படுகின்றன. மற்றபடி அந்த சீட்டில் உட்காந்துக்கிட்டு யார் வேணாலும் அந்த பணியை செய்யலாம் ஒரு தேர்வு அதிகாரியா. ஆனால் அந்த இருக்கையில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சக்திக்கு மீறி, கட்டுப்பாடுகளை மீறி யார் ஒருவர் உழைக்க தயாராக இருக்கிறார்களோ முதலில் அந்த காலகட்டத்தில் அந்த கட்டை உடைப்பதால் அப்படியானவர்கள் முதலில் வசைப்பாடப்படுவார்கள், பிறகு கேலி செய்யப்படுவார்கள், பின்னர் புறக்கணிக்கப்படுவார்கள். ஆனால் நாம் நம்ப வேண்டும், அறிவார்த்தமான ஒரு சமூகம் அவரை இன்னொரு காலத்தில் கொண்டாடும். அப்படியான கொண்டாட்டம் இது. நன்றி.